ஆட்டம்னா இப்படி இருக்கணும்ல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க T twenty world cup match வந்துட்டு பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. பரபரப்பாக போகலங்க. இந்த இடையில பார்த்தீங்கன்னா இந்த வண்டு சுண்டு அல்ட்ர சில்ற டீமை கொண்டு வந்து தாலியாக இருக்கிறாங்க என்றே சொல்லலாம். ஓமனு, அப்புறம் ஏதோ புளிப்பாவா பளிப்பாவோ ஒரு டீமு, கனடா, யூஎஸ்ஏ யூஎஸ்ஏ வந்துட்டு ஸ்ட்ராங்கான டீம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த கனடா சின்ன சின்ன டீம் ஏகப்பட்டது இருக்குன்னு வைங்களேன். இவங்கெல்லாம் அழிச்சிட்டு வந்து இந்த மெயின் எட்டு டீம் சூப்பர் எட்டில் மோதுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும். அதுக்கப்புறம் தாங்க டி டுவெண்ட்டி world cup வேறு லெவலில் இருக்கும். அதை கொஞ்சம் வைப்பு ஏற்றுறதுக்காண்டி தான் மிகப்பெரிய டீமோட India warm up match play பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த நிலையில் மிகப்பெரிய இங்கிலாந்து இந்த வருடம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வின் பண்ணக்கூடிய ஒரே ஒரு மூணு டீமுக்கு எபிலிட்டி இருக்குங்க. நாலு டீமுக்கு இந்தியா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து அண்டு இன்னொரு டீமு வெஸ்ட் இண்டீஸ். காரணம் என்னன்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் வாய்ப்பு இருக்கு. இங்கே வந்துட்டு பவர் ஹிட்டிங் தேவை. இப்படி அடித்தா அப்படி சிக்ஸர் போகணும், ஓகேவா? ஏன்னா நியூ நியூயார்க் கிரவுண்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து, அதாவது இந்தியாவிலேருந்து அமெரிக்கா எவ்வளோ தூரமோ அந்த லெவலில் இருக்குது. இந்த ரீசனால் பவர் ஹிட்டிங் யார் வந்துட்டு பவர் ஹிட்டர் எந்த டீமில் அதிகமாக இருக்காங்களோ அவங்க தான் இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வின் பண்ணுவாங்க. இந்த நரிஞ்ச பிளேயர்லாம் இருக்காங்க இல்லையா, பங்களாதேஷ், பாகிஸ்தான், இவங்க நல்லா வந்துட்டு இங்கே சர்வே பண்ணுறது மிகப்பெரிய கடினம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இப்போ ஸ்ட்ரெயிட்டாக மேட்ருக்குள்ளே போயிடலாம். India and England warm up match வந்துட்டு ப்ளே பண்ணாங்க. இதில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க டெஃபினட்டாக வந்துட்டு T twenty world cup win பண்ண ஒரு வலுவான டீம் என்றே கணிச்சிடலாங்க. வார்ம் அப் மேட்ச் நடந்தது. இந்த வார்ம் அப் மேட்ச் மேட்ச்னா இதுதாங்க மேட்ச், வேற லெவலில் இருந்தது. இங்கிலாந்து முதல் பேட் பண்ணாங்க. டம்மு டும்மு டும்மு டம்மு டம்மு டும்மு டும்மு டம்முன்னு சிக்ஸர் நாலு அப்புறமும் பார்த்தீங்கன்னா சட்டார் பட்டார் பட்டார் சட்டார்னு தெரிக்குது, வெட்டிக்குது, பறக்குது. அண்டு கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபது ரன் டுவெண்ட்டி ஓவரில் ஸ்கோர் பண்ணாங்க. பட்லர் சதம் கன்வெர்ட் பண்ணார். அண்டு ப்ரூக் இருக்கார் இல்லையா, அவர் டீசெண்டாக ப்ளே பண்ணார். England overall Sam Curran, Moeen Ali எல்லாருமே டீசெண்டான ஒரு சின்ன சின்ன கேமியோ ரோல் பண்ணாங்கன்னு வைங்களேன். என்ன சொல்கிறது, இந்திய பவுலர்ஸை வந்துட்டு பொழந்து விட்டாங்க என்று சொல்லலாம். அதாங்க அந்த பவர் ஹிட்டிங் தேவை. அதிகமாக பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து பிளேயர்கள் சிக்ஸர் தான் வீசினாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் பட்லரே வந்துட்டு ஒரு பதினோரு சிக்ஸர் வீசியிருப்பாருன்னா நீங்கள் நினச்சி பாருங்க. தாளிச்சு விட்டாங்க இந்தியன் பவுலர்ஸை. அவ்வளோதான் சோலி முடிஞ்சு. இந்தியா வந்துட்டு இங்கிலாந்தை இரநூத்தி அறுபது ரன் சேஸ் பண்ணி வின் பண்ண முடியுமா அப்படின்னு தான் இந்திய ஃபேன்ஸோட மைண்ட் செட் இருந்தது. ஆனால் ரிசல்ட் நடந்ததே வேறங்க. rohit sharma அண்ட் virat kohli தொடக்க வீரராக இறங்கினாங்க. விராட் கோலிக்கு அந்த தொடக்க வீரராக இறங்குறது வந்துட்டு ஊறுகாயை தொட்டு சாப்பிட்ற மாதிரிங்க. துவச்சிட்டார் இங்கிலாந்து பவுலர்ஸை, பிரிச்சுட்டாரு. இருபத்தி எட்டு பந்தில் வந்துட்டு எழுபத்தஞ்சு ரன் ஸ்கோர் பண்ணாரு. அண்ட் இருபத்தி மூணு பந்தில் நம்ம ஹிட்மேன் rohit sharma ஃபிஃப்டி கன்வெர்ட் பண்ணாங்க. தொடக்கத்திலே கிட்டத்தட்ட வெற்றியை இவங்க வந்துட்டு ப்ரூவ் பண்ணிட்டாங்க என்றே சொல்லாங்க. அதுக்கு வந்த பேட்ஸ்மேன் அதுக்கப்புறம் அந்த பேட்ஸ்மேன்கள்லாம் வெளுத்துட்டாங்க. அதாவது என்ன சொல்றது, இந்த ஆடுகளத்தில் வந்துட்டு கொஞ்சம் கூட தொய்வே அடையாமல் தோலை உரிச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க. ஏன்னா மிகப்பெரிய இலக்கு இல்லையா, அதனால அதிரடியாக விளையாடணும். ஆரம்பத்துலேருந்து டமு டுமு டமு டுமு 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 டமு டுமு டுமு டமு டமு டுமுன்னு அடிச்சு பிரிச்சுட்டாங்க என்றே சொல்லலாம். இங்கிலாந்து பவுலர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஆயே போயிடுச்சு, குப்புன்னு வேர்த்து போச்சு என்றே சொல்லாங்க.
கடைசியில் அதாவது இவங்க நல்ல ஸ்டார்ட் கொடுத்தாங்க. ஆனால் மிடில் பேட்ஸ்மேன்கள் முக்கியமான நேரத்தில் விக்கெட்டை இழந்துக்கிட்டே இருந்தாங்க இங்கிலாந்து பவுலர்ஸ் கிட்ட. ஓகேவா, Chahal வந்துட்டு அவருக்கு மினி இன்ஜுரி இருக்காமா, அவருக்கு பதிலாக Rinku Singh உள்ள வராரு. காரணம் என்னன்னா, நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கேன், இதை rohit sharma சொன்னது நான் சொல்லுங்க. இது வந்து பெரிய கிரவுண்டு, இப்போ நடக்கிறதெல்லாம் T twenty world cup match நடக்கிறதெல்லாம் இங்கே வந்துட்டு பவர் ஹிட்டர் தேவை, அவங்க தான் சர்வே பண்ண முடியும். இந்த நிலையில் நமக்கு சாதகமாக Chahal இன்ஜுரி, Rinku Singh வந்துட்டு அவரை எடுத்துட்டு போயிருந்தாங்க இல்லையா பேக்கப் பிளேயரா, அவர் உள்ள வருவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. கடைசியில் ஆறு பந்தில் பன்னெண்டு ரன் அடிக்கணும். ஒரு மூணு பால் வந்துட்டு ஸ்டோக், அதாவது ரன்னே ஓடலைங்க, அவ்வளோதான். அடுத்து மூணு பந்தில் பன்னெண்டு ரன் அடிக்கணும், அதாவது மூணு பந்தில் ரெண்டு சிக்ஸர் விளாசணும். இந்த சுச்சுவேஷனு அடிச்சாரு பாருங்க சிக்ஸரு, அதாவது ஒரு சிக்ஸர் அண்டு ஒரு பவுண்டரி அண்ட் ஒரு சிங்கிள் சூப்பர் ஓவரில் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. சூப்பர் ஓவரில் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா ஆறு பந்தில் பதினெட்டு ரன் அடிச்சாங்க. அண்ட் Rinku Singh சூரியகுமார் யாதவ் களமிறங்கினாங்க. ஏன்னா இந்த மேட்ச்ல வந்துட்டு பக்காவான ஃபார்ம்ல இருந்தாங்க. Rinku Singh ஸ்ட்ரைக்கே கொடுக்காம, சூரியகுமாருக்கு ஸ்ட்ரைக்கே கொடுக்காம என்னங்க சொல்றது, அஞ்சு பந்தில் அதாவது ஒரு ரெண்டு பால் டாட் பால் பண்ணாரு. அதுக்கப்புறம் ஒரு மூணு சிக்ஸர் பிரதானமாக வீசி பிரம்மாண்டமாக தெர்லா வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க நம்ம Rinku Singh என்றே சொல்லலாம். இங்கிலாந்துக்கு சூப்பர் ஓவரில் மிகப்பெரிய சங்கு ஊதிட்டார் என்றே சொல்லலாம். மேலும் அவர் அயர்லாந்துக்கு எதிராக முதல் மேட்ச்லேயே பிளேயிங் லெவலில் விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மேட்ச் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அதிரி புதிரி ஒரு வேற லெவல் ட்ரீட்டாக இருந்தது என்றே சொல்லலாங்க.